PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். சங்கர மடத்தில் சந்திரசேகர மகாசுவாமி அவர்கள் பக்தர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருந்தார். அந்த நேரம் இந்த மே ஜூன் சொல்லக்கூடிய பள்ளி கல்லூரி அட்மிஷன் காலம், நிறைய மாணவர்கள் வந்திருந்தாங்க. அவர்கிட்ட ஆசை பெற்று எனக்கு இந்த கல்லூரியில் எனக்கு அட்மிஷன் கிடைக்கணும், பெரியவா என்னை ஆசீர்வாதம் செய்யுங்க, எந்த பள்ளிக்கூடத்தில் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாரையும் அமர வைத்து அவர் வந்து ஒரு பொதுவான ஒரு கேள்வியை கேட்டார். சரி, நீங்கள்லாம் வந்து கல்லூரியில் படிக்க போகிறீங்க, நல்ல பள்ளியில் சேர போகிறீங்க, கல்வி ஞானம் கேள்வி ஞானம் அப்படின்னா என்ன அப்படி எல்லாரும் வந்து பெரியவா பொதுவாக வந்து நம்ம வந்து நீங்கள் சொல்கிறது எஜுகேஷன் சொல்கிறோம், அதனால் எங்களால் இது பிரித்து பார்க்க தெரியலையே அப்படி. அப்போ மகாசுவாமி சொல்கிறார், நமது பாரம்பரியத்தை பாருங்கள், அதில் வந்து நம்ம வந்து இதை இரண்டாக பிரிக்கிறோம், கல்வி ஞானம் கேள்வி ஞானம் அப்படின்னு. இந்த இரண்டாவது சொல்லக்கூடிய கேள்வி ஞானம் நமது பாரதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறார். அதாவது ஒரு கற்றுக் கொடுப்பவர் ஆசிரியர், டீச்சர், இல்லை அந்த காலத்தில் வந்து ஆசான், ஆச்சாரியார் அப்படின்னு சொல்கிறோம். அவங்க வந்து பல விதமான கலைகளை கற்றுக் கொடுக்கும்போது சில ஐயங்கள் ஏற்படும் வகையில் கற்றுக் கொடுப்பார்கள். அப்போ அந்த கற்றுக்கொள்ளும் மாணவன் சில கேள்விகளை முன்வைப்பான். ஒரு குருகுலத்தில் 10 பேர் இருக்காங்க, 10 மாணவர்கள் இருக்காங்கன்னா, 10 சிஷ்யர்கள் இருக்காங்கன்னா, அதில் ஒரு இருவர் சில கேள்விகளை கேட்பார்கள், ஐயங்களை கேட்பார்கள். குருவே, இதில் வந்து எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் சொன்னதில் இப்படிப்பட்ட ஒரு இது செய்தி எனக்கு புரியல அப்படின்னு. அதனால் மற்ற மாணவர்களும் பயனடைவார்கள். அதுதான் கேள்வி ஞானம் அப்படின்ட்டு மகாசாமி இந்த கேள்வி ஞானத்தை பற்றி ரொம்ப அழகாக தெளிவாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொன்னார். நம்ம ஒரு உதாரணம் பார்க்கலாம். அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் மகாபாரத போரில், கிருஷ்ணா, என் எதிரில் இருப்பவர்கள் எல்லாம் என்னுடைய உறவினர்கள், நான் போர் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு காண்டிபத்தை கீழே வச்சுட்டான். வச்சு தேர்தத்தில் அமர்ந்து விட்டான். அப்போ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உபதேசம் ஆரம்பிக்கிறார். அப்போ கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கான்.
அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பதில் தரும்பொழுது அடுத்த கேள்வி கேட்பது போல் அவர் உபதேசம் செய்ய ஆரம்பித்தார். அதனால் விளைந்ததுதான் பகவத்கீதை. 700 ஸ்லோகங்கள் கொண்ட பகவத்கீதை. பல கேள்விகளை அர்ஜுனன் முன்வைக்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதற்கான விரிவுரையை தர தர இறுதியில் அர்ஜுனன் மனம் சாந்தமடைந்து காண்டிபத்தை எடுத்து போர் செய்ய ஆரம்பித்தான். அதனால் கேள்விகள் பல கேட்க கேட்க நமக்கு கற்றுக் கொடுப்பவர் இன்னும் சில விஷயங்கள் கூறுவார். கேள்வி பிறப்பது எதனால் என்று சொன்னால் ஒருவனுடைய ஞானத்தால் பிறப்பதுதான் கேள்வி. ஐயங்கள், அந்த ஐயங்கள் சில யுக்திகளை கொண்டு வர செய்யும். அதனால் கற்றுக் கொடுப்பவருக்கும் உற்சாகம் ஏற்பட்டு மேற்கொண்டு சில விவரங்களை கூறுவதற்கு அவர் முன் வருவார். ஆக கல்வி ஞானமும் தேவை, கேள்வி ஞானமும் தேவை. இரண்டும் கலந்து ஒருவரிடம் இருந்தால் அவன் சிறந்த சான்றோனாக திகழ்கிறான் என்பது மகாசுவாமி சொல்லக்கூடிய அந்த தெளிவான பேச்சின் மூலம் நாம் இவற்றை புரிந்து கொள்கிறோம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.